ஹே கைஸ், வணக்கம். நான் Bhuvana Arunkumar. இது நம்ம சேனல் Bhuvana Arunkumar. இந்த vlog நேற்று நாகபஞ்சமி அன்னைக்கு என்னுடைய ஹாஃப் டே எப்படி போனதுன்றதை பற்றி தான். வாங்க இப்போ vlog போகலாம். நாகபஞ்சமின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அன்றைக்கி நாகாத்தம்மன் கோயிலில் நாங்கள் அபிஷேகத்துக்கும் அர்ச்சனைக்கும் சொல்லியிருந்தோம். அதுவும் இல்லாமல் நான் புடவை சாத்துறது தான் வேண்டிகிட்டு இருந்தேன். அதுக்காகவும் தான் நாங்கள் இப்போ கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். அர்ச்சனைக்கு வேண்டியதெல்லாம் போகிற வழியிலேயே வாங்கிட்டு அப்படியே நம்ம கோயிலுக்கு போக வேண்டியது தான். இதுதான் நாகாத்தம்மன் கோயில். நாகாத்தம்மன் வந்து சுயம்புவாக உருவானாங்க. நாகாத்தம்மன் அப்புறம் இந்த புற்றுமண் இருக்கும். கோயில் உள்ள நம்மளால் பிரதட்சணம் பண்ண முடியாது, நம்ம வெளியே தான் நம்ம வந்து பிரதட்சணம் பண்ணிட்டு வரணும். அம்மன் சுயம்புவாக வந்ததுனால நம்ம நியாயமான கோரிக்கை எல்லாமே வந்து அம்மன் நிறைவேற்றி தருவாங்க. ஆடி வெள்ளி ப்ளஸ் நாகபஞ்சமின்றதுனால இன்னைக்கு ரொம்ப விசேஷமாக அர்ச்சனை, ஆராதனை, அப்புறம் பொங்கல் எல்லாம் வச்சு வழிபடுவாங்க. என்னுடைய ஒரு விஷயமே அந்த அம்மன் வந்து நிறைவேற்றி தந்திருந்தாங்க. அதோட ஒரு கிராட்டிடியூடாக தான் புடவை சாத்தி அர்ச்சனைக்கும் அபிஷேகத்துக்கும் இன்னைக்கு வந்து சொல்லியிருந்தது. ஆல்ரெடி நான் பஞ்சமி வந்து எப்பயுமே கும்பிடுவேன் நான். ஸோ இன்றைக்கி நாகபஞ்சமின்றதுனால இதை விட ஒரு விசேஷமான நாள் கிடைக்காது இல்லையா? ஆக்சுவலி என்னென்னா, சூரியன் வந்து ஆடி மாதத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தில் வர்ற அந்த டே பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷமான ஒரு நாள். அந்த வளர்பிறை பஞ்சமியை தான் நம்ம நாகபஞ்சமியாக நம்ம வந்து கும்பிடுவோம். நல்லா நிறைவாக அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அப்படியே இந்த மில்லட்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஸ்டோருக்கு போயிருந்தோம். நம்ம ப்ரொவிஷன் வாங்கும்போது இது வாங்க மாட்டோம், ஏன்னா அங்கே குருணை அப்புறம் அந்த சேவை சேமியா இதெல்லாம் கிடைக்காது மில்லட்ஸ் வகையில். அதனால் அது தனியாக தான் நாங்கள் வாங்குவோம். கொஞ்சம் ரீஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் தேடி தேடி தான் எல்லாமே எடுக்க வேண்டியதாக இருந்தது. இங்கே டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதனால இங்கே எப்போ வந்தாலுமே அதையுமே ஒரு விசிட் பண்ணிடுவேன் நான். இந்த பிக்மிஸ் பார்த்திங்கன்னா இது ஸ்டோனில் இருக்குது. ஒன் எயிட்டியோ ஒன் நைன்ட்டியோ காஸ்ட் இது. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மாட்டு கொம்பில் பண்ண மாதிரி இருக்கும். இது பெயிண்டடாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கார்விங் மட்டும்தான் இருக்கும். அது நான் ஒரு வாட்டி நான் உங்களுக்கு நம்ம vlog எடுக்கும்போது காட்டுறேன் நான் உங்களுக்கு. இந்த போஹோ டைப் ஷோ பீசஸ்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டேன் நான். நான் இப்படி தான் பிடிக்கிறதெல்லாம் பார்த்து வச்சுப்பேன், எந்த செக்ஷனில் இருக்குன்றத ஞாபகம் வச்சுப்பேன். அடுத்த வாட்டி வரும்போது ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அதை நான் எடுத்துடுவேன். அதனால் எனக்கு ஷாப்பிங்க்கு நிறையா டைமும் ஆகாது.
இந்த மேரிகோல்டு வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு ஷாப்பில் செவன்ட்டி ருபீஸ் இருந்தது. அப்புறம் இதே ஷாப்பில் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இருந்தது. அப்புறம் ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வந்தது. இப்போ தேர்ட்டி ஃபைவ் ருபீஸுன்றதுனால இதையும் சேர்த்து வாங்கிட்டேன் நான். இந்த மாலை மட்டும்தான் நான் எக்ஸ்ட்ராவாக வாங்கினேன். மற்றதெல்லாம் பிளான் பண்ண மாதிரி மில்லட்ஸ், அப்புறம் இந்த மசாலா பொருட்கள் இருக்குல்ல, ஏலக்காய், ஜாதிபத்திரி, கிராம்பு, இதெல்லாம் தனித்தனி பேக்கெட்ஸாக வாங்கிட்டேன். சரி வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா என் ஹஸ்பண்ட் இல்லை நம்ம ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்னு சொன்னார். பக்கத்துலேயே தான் இருக்குது. இன்றைக்கி ஃபுல் டே நான் வந்து ஃபாஸ்டிங் நான். ஸோ காலையில் இங்கே கோயில் போயிட்டு அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு தான் போவோம். போயிட்டு இன்றைக்கி பஞ்சமின்றதுனால வீட்லேயும் போய் வாராகிக்கு பூஜை பண்ணணும். அதுவே வந்து எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருந்தது. இங்கே ஷாப்பிங் பண்ணதில் இன்னுமே கொஞ்சம் லேட்டானதுனால அவருக்கு என்னை பார்க்கும்போதே ட்ரெயின் அவுட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு, இல்லை நம்ம ஜூஸ் குடிச்சிட்டே போகலாம், ஒரு டென் மினிட்ஸ் தானே ஆகும்னு சொல்லிட்டு இங்கே ஜூஸ் குடிச்சிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு போனோம். நம்ம வீட்டுக்கிட்டே தான் மார்க்கெட் இருக்குது, ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் தான். ஸோ பூஜைக்காக வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய். ஏன்னா நான் வாராஹி அம்மனுக்கு தேங்காயில் தான் நான் வந்து நெய் தீபம் போடுவேன். ஸோ அதுக்காக தேங்காயெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் காய்கறியும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து திருப்பி பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூஜை பண்ணுறதுக்கு டைம் கரெக்டாகவே இருந்தது. அன்றைக்கி ஃபுல் டேவுமே ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. மார்னிங் கோயிலுக்கு போனது, அதுக்கப்புறம் திருப்பி வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணதுன்னும் போது அந்த ஒரு பாசிட்டிவிட்டின்றது கண்டினியூ ஆகிட்டே இருந்தது. ஃபாஸ்டிங்குன்றதுனால பழம் தான் நான் லஞ்சுக்கு எடுத்துட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், vlog-ஓட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னுட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணி உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு எழுதுங்க. Bye friends, take care.